Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 10ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய 2வது மாதமான வைகாசியுடைய 28ஆம் நாள். நாளை நாள் கிழமை வந்து திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை மிகவும் முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை காலாண்டில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கும். நாளை நாள் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா சதுர்த்தி என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆமாங்க, நாளை நாள் சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் சோமவாதி நாளில் வரக்கூடிய சதுர்த்தி. இந்த சதுர்த்தி மற்ற மாதங்களில் வரக்கூடிய சதுர்த்தி காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த சதுர்த்தி என்ன வழிபாடு பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கக்கூடிய அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த தகவல்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் விதியை மாற்ற மாதிரி அமையும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன தாள்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பரிகாரம் அப்படிங்கிறது நீங்கள் டெய்லியுமே வந்து கேட்குறீங்க, ஒரு சிலர் டெய்லியுமே பண்ணுமான்னு. கண்டிப்பாக வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் கரெக்டாக என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் பரிகாரம் பண்ணி வாழ்க்கையை கொண்டு போகணும். ஸோ நாம் டெய்லியும் பரிகாரம் பண்ணல, ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் பரிகாரம் பண்ணுறோம். ஸோ பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை கடைசி வரைக்கும் வாழ்வதற்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடியது. ஏன்னா கிரகங்கள் பற்றி நாம் சொல்லியே ஆகணும். கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கிரகங்களை பற்றி நாம் ஒவ்வொரு நாளுமே நாம் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத கணிக்க முடியாது. கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும்போது வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு இருக்கும். அந்த ஏற்றத்தாழ்வுகளை பேலன்ஸ் பண்ணி எப்பயுமே நாம் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு கண்டிப்பாக கடவுள் வழிபாடு நமக்கு தேவை. அதனால தான் இந்த மாதிரி ஒவ்வொரு மாதம் பரிகாரம் செய்கிறத பற்றி நான் வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கிறது போல் எல்லா நாளும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு பரிகாரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க. இல்லை வேணாம் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. பரிகாரம் செய்யணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அந்த சிம்பிளான விஷயத்தை செய்து செய்து பயனடைங்க. நம்ம பயனடைஞ்சிட்டோம், இனிமேல் நமக்கு கஷ்டம் வராதுன்னு சொல்லிட்டும் நீங்கள் பரிகாரம் செய்யாமல் இருக்கக்கூடாது. இனி நமக்கு கஷ்டம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம பரிகாரம் செய்துக்கிட்டே இருக்கணும். எப்படி வாழ்க்கையை வாழ்வதற்கு கடைசி வரை ஓடிக்கிட்டே இருக்குமோ அது போல் பரிகாரமும் அப்படி தான் செய்துக்கிட்டே இருக்கணும். வயதானவர்களுக்கு மட்டும்தான் ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா வயதானவர்கள் வயதாயிடுச்சு, இதுக்கு மேலே நீங்கள் பரிகாரம் செய்கிறதுனால ஒன்றும் வந்து உங்களுக்கு இதாக இருக்காது. ஆனால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லதாக இருக்கும். அதனால் வயதானவர்கள் கூட உங்களோட சக்திக்கேற்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரம் வந்து செய்ய முடிஞ்சால் உங்கள் குடும்ப நன்மைக்காக, உங்கள் பிள்ளைகள் நன்மைக்காக செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரி வாங்க, இப்போ நாம் சதுர்த்தியில் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம்.
நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி வைகாசியில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. இது ரொம்ப ஒரு வளமான சதுர்த்தி என்று சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய சதுர்த்தி என்று கூட சொல்லலாம். இந்த சதுர்த்தியில் நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும் அனைவருக்கும். இருந்தாலும் சொல்லிடுறேன், நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாளுன்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தியானது சொல்லப்படுது. மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை என 2 தினங்கள் சதுர்த்தி வரும். அந்த சதுர்த்தியில் விநாயகருக்கு அந்த மாதம் என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை செய்தாவே நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் தீரும். ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் முழுமுதற் கடவுளாக இருக்கிறதே விநாயகர் பெருமான் தான். ஸோ எல்லா தெய்வங்களும் ஏதாவது நல்ல காரியம் செய்கிறதா இருந்தால் விநாயகரை வணங்கி தான் செய்வாங்களா? ஏன்னா விநாயகர் தான் வந்து அந்த காரியங்களை தடையே இல்லாமல் நடத்தி கொடுப்பாராம். அதனால தான் இப்போ வரைக்கும் நம்ம எந்த ஒரு நல்ல இது செய்கிறதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகர் வழிபாடு செய்கிறோம், அதுக்கப்புறம் மற்ற வழிபாடு செய்கிறோம். ஸோ விநாயகர் கோவிலுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விநாயகரை வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அந்த விநாயகர் கோவிலில் இருக்கக்கூடிய மற்ற பரிவார தெய்வங்களை வழிபாடு செய்கிறோம். இது எல்லா கோவில்கள்லையுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லா கோவில்கள்லையுமே ஃபஸ்ட்டு பூஜை விநாயகருக்கு செய்யப்படும். அதுக்கப்புறம் தான் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மெயின் தெய்வங்களுக்கு வழிபாடு செய்யப்படும். இப்படி விநாயகர் வழிபாடு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக திகழ்கிறது. இப்பேற்பட்ட விநாயகரை நம்மளுடைய கஷ்டம் தீர்வதற்கு நாளை நாள் இந்த பரிகாரம் செய்தால் கரெக்டாக இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க ஜோசியர்கள். ஜோசியர்கள் சொன்ன அந்த விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் தீர்வதற்கு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. தெய்வங்கள்லேயே மிகவும் எளிமையான முறையில் நாம் பூஜை செய்யக்கூடிய ஒருவர் என்றால் அது இந்த விநாயகரை என்று ஈஸியாக சொல்லலாம். இவருக்கென தனியான அர்ச்சனைகளோ பூஜைகளோ செய்ய வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. ஏன்னா மனதார அவரை நினைத்து ஒரே ஒரு அருகம்புல்லை வைத்து அவரை வணங்கினாலே போதும், அதற்கே அவர் அருள் நமக்கு தந்துடுவார். அதாவது நமக்கு அருளை வந்து வாரி வழங்கிடுவார். நம்மளுடைய கஷ்டங்கள், காரிய தடைகள், வேண்டுதல்கள் இந்த மாதிரி அனைத்தையுமே சித்தி செய்து தரக்கூடிய சித்தி விநாயகரை பல வழிகளில் நாளை நாள் எளிமையாக வழிபாடு செய்யலாம். அதில் ஒரு ஒன் ஆஃப் the ஒரு எளிமையான ஆன்மீக வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்த்துட்ருக்குறோம். ஆன்மீகம் குறித்த இந்த வீடியோ உங்களுடைய காரியங்கள் நிறைவேற செய்யும், பிரச்சனைகளும் தீர செய்யும். எளிமையான முறையில் இப்படி வழிபாடு செய்வது நல்லது. அது எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கஷ்டம் தீர கணபதி வழிபாடு இதோ உங்களுக்கு.
இந்த வழிபாட்டை வீட்டில் இருந்தே நாளை நாள் செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவையான முக்கியமான பொருள் அருகம்புல் மட்டும்தான். இந்த அருகம்புல்லை நீங்களே எடுப்பதாக இருந்தால் சுத்தமான இடத்திலிருந்து எடுங்க. அருகம்புல் இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கடையில் வாங்குவதாக இருந்தால் வாங்கி வந்த பிறகு அந்த அருகம்புல்லை சிறிது மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து எடுத்து விடுங்க. இப்போது இந்த அருகம்புல் எடுப்பதில் ஒரு முறை இருக்கிறது. ஒரு அருகம்புல்லில் 3 இலைகள் வருவது போல இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் அருகம்புல்லை எடுக்கிறது பிரச்சனை இல்லை, எடுத்துகிட்டு வந்த அருகம்புல்லை பரிகாரத்துக்கு பயன்படுத்துவதற்கு ஒரு முறை இருக்குது. அதாவது நீங்கள் எடுத்துகிட்டு வந்த அருகம்புல்ல அந்த அருகம்புல்ல 3 இலைகள் வருவது போல இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு 21 அருகம்புல் தேவை. அந்த மாதிரி 21 அருகம்புல்லை எடுத்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுக்கிறது சிரமமான காரியம்தான். ஆனால் நம்ம என்ன பண்ணாலும் இந்த மாதிரி நம்ம எடுத்தால் தான் நம்ம பரிகாரம் பண்ணால் பலன் கிடைக்கும். சிரமமாக இருந்தாலும் அதை பார்க்காம எடுக்க முயற்சி பண்ணுங்கள். எடுக்கிறது ஈஸியாக எடுத்துருவீங்க, ஆனால் கிடைக்கிறது கஷ்டம். அதுதான் சிரமம்னு சொன்னேன். சிரமம் தான், கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். நம்மளுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், பிரச்சனைகள் தீர கொஞ்சம் சிரமப்பட்டு தான் இந்த ஒரு காரியத்தை நாம் செய்யணும். அதனால் கொஞ்சம் சிரமப்படுங்க, ஒன்றும் தப்பில்லை. இந்த வழிபாட்டை நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு காலை வேளையிலே செய்கிறது சிறந்தது. நேரம் காலையில் கிடைக்காதவங்க மாலை நேரத்தில் செய்யுங்க. நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசைவத்தை தவிர்த்து விடுங்க. மண்டே நான் அசைவம் சாப்பிட்றேன், பரிகாரமும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எதையும் செய்யாதீங்க. அருகம்புள்ள விநாயகருக்கு மாலையாக தொடுங்க அல்லது மொத்தமாகவும் கட்டிக்கோங்க, அது உங்கள் விருப்பம். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம் அல்லது சிலைக்கு முன் இந்த அருகம்புல்லை வைத்து விடுங்க. வெத்தலை பாக்கு பழம் வைப்பதாக இருந்தால் வைங்க, இல்லை என்றாலும் பரவாயில்லை. நெய்வேத்தியமாக விநாயகருக்கு உகந்த அவல், பொறி, கடலை இதில் ஏதேனும் ஒன்றை வைங்க போதும். இதன் பிறகு நீங்கள் விநாயகருக்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து மனதார உங்களுடைய பிரார்த்தனை சொல்லி நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க. விநாயகருடைய துதிகள் தெரிந்தால் நாளை நாள் இந்த நேரத்தில் அதை சொல்லலாம், தெரியவில்லை என்றால் பரவாயில்லை. இந்த முறையில் 21 அந்த இலைகளையும் நீங்கள் இது பண்ணும்போது விநாயகருடைய மனசு குளிரும். இந்த 21 இலைகள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய அந்த அர்ச்சனை மூலிமா நிச்சயம் நினைத்தவ உங்களுக்கு நிறைவேறும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நிறைவேறக்கூடிய பட்சத்தில் இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கட்டும். அவங்களுடைய ஆசைகளும் நிறைவேறுவதற்கு இந்த பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். திருமணமாகாத ஒருவருக்கு கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானமாக ஏதாவது சில பொருட்களை கொடுத்தீங்கன்னா அது ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். உங்களோட கடினமான காரியங்களும் எளிமையாக முடித்து தரக்கூடிய இந்த விநாயகர் வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா முழு மனதோடு நாளை நாள் விநாயகரை சரணடைந்து வழிபட்டு நல்ல பலனை பெறுங்க. நான் சொன்னது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து இந்த பரிகாரம் செய்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ நான் போடுற மற்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை எல்லாமே தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இனிமேல் வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.